பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ வந்து தொடர்ந்து சில வீடியோஸ்கில் share market தொடர்பாக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு கடைசி பிளானட்டான சந்திரனை பற்றி பார்க்க போகிறோம். சந்திரனுடைய காரகங்கள் என்ன, சந்திரன் நல்லா இருந்தால் என்னென்ன மாதிரியான ஷேர்ஸை வாங்கலாம் அல்லது தவிர்க்கலாம், இதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த ஜாதகத்தில் சந்திரன் எப்படி இருக்குது, இவங்க என்னென்ன மாதிரி ஷேர்ஸை வாங்கலாம் வாங்கக்கூடாது, அதாவது சந்திரன் ரிலேட்டடான ஷேர்ஸை வாங்கலாமா வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒரு பிளானட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம பலன்கள் சொல்லுவோம். அதாவது அந்த இடத்துல இருக்குது, எந்த பிளானட்டோட சேர்ந்து இருக்குது, எந்தெந்த இடங்களை பார்க்குது, இல்லை இந்த பிளானட்டு உட்கார்ந்துருக்கிற இடத்த எந்தெந்த பிளானட் பார்க்குது, நல்ல பிளானட் பார்க்குதா கெட்ட பிளானட் பார்க்குதா, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு பலன்களை நம்ம பார்த்து சொல்லுவோம். இதுக்கு அடுத்தபடியாக ஒரு பிளானட் எந்த ஸ்டாரில் உட்கார்ந்துருக்குது அப்படின்னு அடுத்தது கொஞ்சம் ஒரு துல்லியத்தை நோக்கி நம்ம எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குதோ அந்த நட்சத்திரம் என்ன வேலை செய்யுமோ அது எந்த இடத்துல இருக்குதுமோ அந்த பலன்களை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம நான் ரெகுலராக நம்ம சொல்லிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும், இது வந்து சப்லார்டு தியரி, அதாவது உப நட்சத்திர கோட்பாடு. இந்த உப நட்சத்திரம்னா என்ன? அதாவது எப்படி தசையை ஒன்பது பகுதிகளாக பகுத்து இந்த குழந்தை இந்த தசையில் இந்த புத்தியில பிறந்தது அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு பாவங்களையும் முக்கியமாக அந்த பாவ ஆரம்ப முனை எந்த இடத்துல இருக்குதோ அங்கே ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்தை ஒன்பது பகுதிகளாக பகுத்து பர்டிகுலராக இந்த பகுதியில் இந்த பாவ ஆரம்ப முனை விழுந்திருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாவ முனை ஆரம்ப இந்த பகுதியிலன்னு என்ன அர்த்தம், அது ஒரு பிளானட் பேர் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதாவது ஒன் அவுட் ஆஃப் நைன்னு அர்த்தம். அதாவது ஒன் அவுட் ஆஃப் நைன்னா நைன் பார்ட்ஸில் இது ஒரு ஒன் ஒரு ஒன் ஒரு ஒன் ஃபோர்த்துன்னு சொல்கிற மாதிரி இது ஒன் நைன்த் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். ஒன் தேர்டு ஒன் ஃபோர்த் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன் நைன்த் நைன். இது one out of nine means என்ன அர்த்தம், நைன் பார்ட்ஸாக ஒரு நட்சத்திர பகுதியை பிரித்து இந்த இடம் இந்த நட்சத்திரத்தில் எந்த பிளானட்டுக்குரியது, ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் ஒம்பது பகுதி இருக்குது, ஒம்பது பிளானட்டுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் அது அதுக்கான பகுதிகள் இருக்குது. அதனால தான் அதே மாதிரி தான் ஒவ்வொரு தசையிலும் ஒம்பது புத்தி இருக்குது, ஒம்பது புத்தியில் ஒவ்வொரு புத்தியிலும் ஒம்பது அந்தரம், ஒரு அந்தரத்தில் ஒம்பது சூட்சமும்னு சொல்கிறோம் இல்லையா.
அந்த மாதிரி இந்த தசைங்கிறது தான் நட்சத்திரம், உபநட்சத்திரங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, அந்த ஒம்பது புத்தி அப்படிங்கிற அந்த ஒம்பது பார்ட்ஸ். அதில் கரெக்டாக இந்த பாவ ஆரம்ப முனை என்ன பிளானட்டுக்கு சொந்தமானது. அப்போது பனிரெண்டு பாவ ஆரம்ப முனைகளில் அந்த உப பகுதி, அந்த ஒம்பது பிரிவில் பர்டிகுலராக எந்தெந்த பகுதியை எந்தெந்த பிளானட் ஆள்கிறது அப்படின்னு பார்த்து அந்த பாவங்கள் தான் அந்த பிளான் அந்த பாவங்களைத்தான் அந்த பிளானட் வலிமையாக செயல்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான் இந்த உப நட்சத்திர கோட்பாடு. ஸோ இன்னும் நம்ம இன்னும் ரொம்ப துல்லியமாக நம்ம இப்போ போயிட்டுருக்கிற நிலையில் இப்போ ஒரு பிளானட் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குது அப்படின்னு பார்த்து பர்டிகுலராக எந்த உப நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குதுன்னு பார்க்குறோம். இப்போ ஒரு நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குது, இன்னொரு உப நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னு பார்த்துட்டோம். அந்த ரெண்டு பிளானட் வேலையை செய்யும். அதே நேரத்தில் அந்த ரெண்டு பிளானட்டும் எந்தெந்த பாவ ஆரம்ப முனைகளுக்கு உபநட்சத்திரமாக வந்திருக்குதோ அந்த வேலைகளைத்தான் இந்த பிளானட் செய்யும். அதாவது ஒரு பிளானட் நின்ற நட்சத்திரம், நின்ற உபப்பிரிவான இன்னொரு சப்லாட், அந்த ஒன்பது பகுதியில் கரெக்டாக எங்கே உட்காந்துருக்குது, இந்த ரெண்டு பிளானட்டும் எந்தெந்த பாவ ஆரம்ப முனைகளை தன்னோட கையில் வச்சிருக்குதோ, ஏன்னா அந்த பிளானட்டுக்கெல்லாம் ஒரு பாவ ஆரம்ப முனைகளுக்கு பிளானட்டாக வந்திருக்கும் இல்லையா, சப்லாடாக வந்திருக்கும்ல, அந்த வேலையை தான் செய்யும். சப்லாடாக வரலன்னா அது ஏதாவது பாவ ஆரம்ப முனைகளுக்கு ஸ்டா அந்த பாவத்துக்கு பாவ ஆரம்ப முனைகளுக்கு இல்லை ஏதாவது ஒரு பாவத்துக்கு ஸ்டார்லாடாக வந்திருக்கும். இந்த பா இந்த பா இப்போ ஆரம்பத்தில் இந்த இந்த பாவ ஆரம்ப முனை இந்த ஸ்டார் லார்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டாரை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த வேலையை தான் செய்யும்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதுதான் உப நட்சத்திர கோட்பாடு. இப்போது இதை நான் வந்து ஒரு ஒரு தொடக்கமாக நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பாவத்தையும் ஒவ்வொரு பிளானட்டையும் ரொம்ப ஆழமாக பார்த்து ஒரு பாவம் இவங்களுக்கு என்ன வேலையை செய்ய காத்திருக்கிறது, என்ன மாதிரி அந்த பாவம் இருக்குது, வீடு அமையுமா, பணம் இருக்குமா, இதெல்லாம் நம்ம நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரு ஒரு பாவமும் என்னென்ன பாவங்களை தொடர்பு கொண்டிருக்குதோ அந்த பாவகாரக ரீதியான அந்த அதுதான் அவங்களுக்கு கிடைக்கும். வீடு எப்படி கிடைக்கும், நாலாம் பாவம் தொடர்பு கொண்ட பாவங்கள் வச்சு கிடைக்கும். ஒரு பிளானட் என்னென்ன வேலைகளை செய்யும், அந்த பிளானட் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்கள் தான் அந்த பிளானட்டுக்கான காரகங்கள். அது அகமா புறமா இந்த மாதிரிலாம் ரொம்ப பகுத்து பார்த்து ரொம்ப ஆழமாக பார்க்குறது தான் இந்த உப நட்சத்திர கோட்பாடு. இந்த இன்டர்லிங்க் தியரி. அதாவது என்ன சொல்கிறதுனா, ஒரு ஒரு பாவங்களை வச்சு சாதாரணமாக நம்ம முடிவு பண்ணுறதில்ல. ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு ஆழமாக அந்த பாவத்தினுடைய தொடர்புகள் என்னென்ன பாவங்களாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த பாவங்கள் என்ன நட்சத்திரத்தில் நிற்குது, எந்த உபப்பிரிவு உப நட்சத்திரத்தில் நிற்குது, அந்த பாவங்கள் தன்னோட கையில் எந்தெந்த பாவ முனைகளை தன்னோட கையில் வச்சிருக்குது, எந்த பாவ முனைகளுக்காக சப்லாடா ஸ்டார்லாடா வந்திருக்குதான்னு பார்த்துட்டு அது என்னன்னு பார்த்து நம்ம பலன்கள் எடுக்கிறோம். இப்போது இப்படி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் தொழில் எப்படி அமையும் அப்படி ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது share market பற்றி. ஒருத்தருக்கு share market நல்லா இருக்கணும்னா இந்த பனிரெண்டு பாவங்களில் ஐந்தாம் பாவத்தை தான் நம்ம ஷேர் மார்க்கெட்னு சொல்லுவோம். ஐந்தாம் பாவத்திற்கு அந்த பாவ முனைக்கு உப நட்சத்திரமாக வந்த பிளானட், அது நின்ற நட்சத்திரம், நின்ற உப நட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்கள், அதாவது இந்த ரெண்டு பிளானட்டும் கையில் வந்து இது கையில், அதாவது நட்சத்திரம் கையில் உபநட்சத்திரம் கையில் ரெண்டும் சேர்த்து ரெண்டு ஆறு பத்து பாவங்களையோ அல்லது மூணு ஏழு பதினொன்று பாவங்களையோ வைத்திருந்தால் அது இவங்களுக்கு share market அல்லது இந்த என்ன சொல்றதுன்னா கமிஷன் ரிலேட்டடான தொழில்களுக்கு சாதகம். அதே மாதிரி share market தொடர்பான பிளானட் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு ஒரு மாதிரி மயக்கம், வேகமாக முன்னேறிடணும், வேகமாக சம்பாதிக்கணும், அந்த மாதிரி ஒரு மாதிரி கிரேஸ் இருக்கிற தொழில்கள் சொல்கிறோம் இல்லையா? வெளிநாட்டுக்கு போனால் நிறைய சம்பாதிச்சிருவோம். இந்த கற்பனைக்கு எட்டாத விஷயங்களை சொல்லக்கூடிய ராகு தான் ஷேர் மார்க்கெட்டுக்கு அதிபதி. ஷேர் மார்க்கெட்டுக்கு தொடர்பான விஷயங்களை ஒரு சார்ட்டில் நம்ம பார்க்கணுன்னா அந்த ஜாதகத்தில் ராகு அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு ஆறு பத்து அல்லது மூணு ஏழு பதினொன்று பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கணும்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இது இல்லாமல் வேற என்னென்ன பிளானட் வந்து எக்ஸ்ட்ரா நல்லா இருக்குதோ அந்த மாதிரியான ஷேர்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகத்தோட பிறந்த தேதி எட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இவர் வந்து சேலத்தில் பிறந்திருக்காரு. Eleven thirty one eighteen seconds P M இவங்க கொடுத்துருக்கிறது. ஸோ இவங்களுக்கு சந்திரன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இவங்களுக்கு சந்திரன் பத்தாவது இடத்துல அமர்ந்திருக்கு அப்படின்னா இவங்க கும்பராசியில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். பத்தாவது ராசிங்கிறது இந்த ஜாதகருக்கு, ஏன்னா ரிஷப லக்னம், இவருக்கு பத்தாவது பாவத்தில் சந்திரன் இருக்குது. ஆனால் சந்திரன் இருக்கிற ராசியை தான் நம்ம வந்து அவங்க ராசின்னு சொல்லுவோம். லக்னம் அப்படிங்கிறது ரிஷபம் ஒன்றுன்னு போட்டிருக்கிறது நம்ம பொதுவாக லக்னம்னு சொல்லுவோம். அது நம்ம நீங்கள் உங்கள் சார்ட்டில் வந்து இங்கிலீஷில் அசண்டன்ட்னு ஏசின்னு அசண்டன்ட்னு சொல்லுவோம், ஏசின்னு போட்டிருக்கோம். லான்னு போட்டிருந்தா லக்னம்னு அர்த்தம். ஸோ அது ஒன்று, அது வந்து சூரியனை வச்சு நம்ம டிசைட் பண்ணுறது. இவர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காங்க. ராசி வந்து சந்திரன் பத்தாவது பாவத்தில் உட்கார்ந்துருக்குது. பத்தாவது பாவம் இங்கே கும்பம். சந்திரன் இருக்கிற ராசியே ஒருத்தருக்கு ராசியாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். பிறந்த நேரத்தில் சந்திரன் கும்பத்தில் இருக்கிறாரு, கும்பராசி. இப்போ சந்திரன் என்ன என்ன வேலையை செய்வார்? பத்தாவது ராசியில் இருக்கிறதுனால பத்தாவது வேலையை செய்வாரா? பத்தாம் பாவத்தினுடைய வேலையை ரொம்ப தொழில் அல்ல ரொம்ப பெரிய ஒரு தொழில் நிமித்தமாக அவர் திங்க் பண்ணுறதாகவும் தொழில் சிந்தனைகளே இருக்கிறவராகவும் இருக்கிறவரானா இல்லை. அப்படின்னா பத்தாவது அவர் உட்கார்ந்துருக்கிற வேலையை அவர் செய்யலை. அப்போ என்ன வேலையை செய்வார்? சந்திரன் இந்த இடத்துல பாருங்க, செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்டம் நாலாவது பாதத்துல இருக்கு. அதிலும் செவ்வாயை ஒன்பது பகுதிகளாக பகுத்து செவ்வாயினுடைய முதல் பகுதி செவ்வாய், ரெண்டாவது பகுதி ராகு, மூணாவது பகுதி குரு, அதுக்கப்புறமா சனி, அதுக்கப்புறமா புதன், அதுக்கப்புறம் கேது, அதுக்கப்புறமா சுக்கிரன், அதுக்கப்புறமா சூரியன், அதுக்கப்புறமா சந்திரன். அப்போ அந்த பகுதியை ஒன்பது பகுதிகளாக பகுத்து கடைசி பகுதியான சந்திரன்ல தான், அதாவது சந்திரன்ல தான் சொந்த ஸ்டார்ல தான் சொந்த சப்ல உட்காந்துருக்கு. ஆனா அது உட்கார்ந்துருக்க நட்சத்திரம் எது? செவ்வாய். செவ்வாயினுடைய முதல் பகுதி செவ்வாயாவே இருக்கும். அப்ப செவ்வாயினுடைய அந்த விம்சோத்திரி தசா வரிசையில ஒவ்வொரு பிளானட்டா ஒவ்வொரு அந்த பார்ட்டு தள்ளிட்டே வரும். எட்டு பாட்டு தள் தள்ளினதுக்கு அப்புறம் ஒன்பதாவது பாட்டு சந்திரனாவே இருக்கும், தன்னோட பாட்டிலே உட்காந்துருக்குது. அப்போது அந்த பிறந்த போது பிறந்த போது இவருக்கு சந்திரன் செவ்வாயுடைய ஸ்டாரில் சந்திரனுடைய சப்லாட்ல உட்காந்துருந்தார். இப்போ அப்படி இருக்குமா சந்திரன்? மற்ற பிளானட்லாம் நம்ம அப்படி தான் பார்த்தோம். பிறந்த போது அப்படி இருந்தால் எப்போதுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் பொதுவாக சந்திரன் என்பவர் மாறக்கூடியவர், மாற்றத்திற்குரியவர். என்ன காரணம்னா சந்திரன் தசாபுத்திகளை கொடுக்கக்கூடியவர். அது பிறந்த நேரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் செவ்வாயில போயிருக்குதுன்னா இவர் பிறந்த நேரம் செவ்வாய் தசையில பிறந்திருப்பார். அதுக்கப்புறம் ராகு தசை மாறி இருக்கும், அதுக்கப்புறம் குரு தசை மாறி இருக்கும். இப்போ வந்து சனி தசையில இருக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சந்திரன் சனியோட நட்சத்திரத்துல பயணிச்சிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ சனி தன்னோட கையில என்னென்ன பாவங்களுக்கு சப்லாடாவோ ஸ்டார்லாடாவோ வந்திருக்குதோ அந்த வேலையைத்தான் இந்த சந்திரன் செய்வார். அப்பப்போ புத்தி மாறும் இல்லையா, ஒவ்வொரு புத்தியா அப்போ அதான் உப நட்சத்திரமா எடுத்துக்கும் சந்திரன். அந்த புத்தி என்ன பிளானட்டோ அது தன்னோட கையில என்ன வச்சிருக்குதோ அப்பப்போ அந்தந்த புத்தியில இந்த தசை நாலு பத்து இது தொடர்ந்து சனினா பத்தொன்பது வருஷம் சனியோட நட்சத்திரத்திலே பயணிக்கும். இப்போ நாலு பத்து ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். இங்கே இந்த ஜாதகத்துல இங்கே பாருங்க, சனி உட்கார்ந்துருக்கிற இடம் ஆறு, ஆறாவது பாவத்துல இருக்குது. ஆறாவது பாவத்துல சனி அமர்ந்திருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சனி இந்த ஜாதகத்துல நாலாவது பாவத்துக்கும், அதாவது சிம்மம் இங்க நாலாவது பாவத்துக்கும் பத்தாவது பாவமான கும்பத்துக்கும் சப்லாடா வந்திருக்கு. அதாவது நான்காவது பாவ ஆரம்ப முனையினுடைய நட்சத்திரத்தை ஒன்பதாக பகுத்து அதுல இந்த சனி தான் அங்கே சப்லாடா வந்திருக்குது. அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒன்பது பகுதியில சனியினுடைய பிரிவில அந்த நாலாவது பாவம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பத்தாவது பாவம் ஒன்பதா அங்க என்ன நட்சத்திரம் இருக்குமோ அது ஒன்பதாக பகுத்து அங்கேயும் சனியினுடைய பகுதியிலே அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த ஜாதகருக்கு சனி நாலாம் பாவத்தையும் பத்தாம் பாவத்தையும் இயக்குகிறது. அப்போ சனி நாலு பத்து இயக்குது. அப்போ சந்திரன் சனியினுடைய தொடர்புல போயிட்டு இருக்கிறதுனால, அதாவது வழியாக போயிட்டு இருக்கிறதுனால நாலு பத்தி தன்னை தன்னுடைய பணியாக இப்போ செய்வார். எப்போ? சனி தசையில செய்வார். அப்புறம் சனி நின்ற உப நட்சத்திரம் நம்ம பொதுவாக மற்ற பிளானட்டுக்கு எப்போதும் ஒன்று தான் இருக்கும். ஆனால் இங்கே புத்தி என்னென்ன மாறுதோ அந்த உப நட்சத்திரம் மாறிட்டே வரும். அப்போ என்னென்ன புத்தியோ அந்த புத்தி என்ன பிளானட் வருதோ அது எந்தெந்த பாவமுனைகளுக்கு சப்லாடா வந்திருக்குதோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்காலிகமாக இவருக்கு என்ன புத்தி நடக்குது? புதன் புத்தி நடக்குது. அப்போ புதன் எந்த பாவத்துக்கு சப்லாட்? ஒன்னாம் பாவத்துக்கு சப்லாட். அப்போ நான்கு பத்தையும் ஒன்னாம் பாவத்தையும் இயக்குது. அப்போ சந்திரன் இப்போது சனி தசை புதன் புத்தியில ஒன்று நாலு பத்துங்கிற நல்ல அமைப்பை தொடர்பு கொள்கிறது. அப்பப்போ சந்திரன் மாறிட்டே இருக்கும். அதை பார்த்து கவனிச்சு நம்ம சந்திரனை பொறுத்த வரைக்கும் அந்த தற்காலிகமாக என்ன பிளானட்டோட த நட்சத்திரத்தில் போகுது, என்ன உபப்பிரிவில் போகுதுன்னு அப்பப்போ பார்த்து நம்ம சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து தொடர்புகளை எடுக்கணும். இப்போ சூப்பராக இருக்குது. அப்போ சந்திரனுடைய ஷேர்ஸை இவங்க வாங்கலாம். இப்போ சந்திரனுடைய ஷேர்ஸ் வாங்கலான்னா என்ன மாதிரியான ஷேர்ஸ் எல்லாம் வாங்கலாம்? சந்திரன் என்ன மாதிரி விஷயத்துக்கெல்லாம் காரகன்? சந்திரன் நீர்க்காரகன், விரைவான மாற்றத்திற்கு காரகன், உணவுப் பொருள்களுக்கு அதாவது சமைத்த உணவுகளுக்கு காரகன், உடலில் ஓடும் ரத்தத்திற்கு காரகன், மனோகாரகன், மனநிலை உணர்வுகளுக்கு காரகன், நீர்நிலைகளுக்கு காரகன். ஸோ அந்த மாதிரி வாட்டர் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் காரகன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் காரகன்கிறதுனால சந்திரன் முத்து முத்துக்களுக்கு காரகன். அதே மாதிரி வெள்ளை பால், அதே மாதிரி என்ன சொல்கிறது, வெள்ளையாக இருக்கிற உணவு விஷயங்களெல்லாம் நம்ம வந்து சந்திரனுக்கு நம்ம காரகமாக சொல்லுவோம். ஸோ நம்ம இப்போ தயிர் பால் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, பன்னீர் இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ இது ரிலேட்டடான ஷேர்ஸ் எல்லாம் வாங்கலாம். அதுக்கப்புறமா நீர்நிலைகள் அப்படிங்கிறதுனால கடல் தொடர்பான என்ன ஷேர்ஸ் வேணாலும் வாங்கலாம். மெரைன் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது ஷேர்ஸ் இருந்தால் வாங்கலாம். தண்ணி அப்படிங்கிறதுனால இப்போ கோலா கம்பெனிங்கெலாம் குடிக்கிற தண்ணி இப்போ எல்லாமே அந்த மாதிரி ஷேர்ஸ்லாம் இருக்குது இல்லையா, பெப்சி, கோலா அந்த மாதிரி விஷயம். கோலா பொதுவாக பெப்சிங்கிறத விட கோலா ரிலேட்டடான எல்லா ஷேர்ஸும் அவங்க வாங்கலாம். தண்ணி ரிலேட்டடான எல்லா ஷேர்ஸும் வாங்கலாம். இப்போ பிஸ்லரி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரியான தண்ணி ரிலேட்டடான ஷேர்ஸ் வாங்கலாம். மனோகாரகன், மனநிலை மாற்றத்திற்கு காரகன் அப்படிங்கிறதுனால அது ரிலேட்டடான ஏதாவது மருந்து பொருட்கள் செய்கிறது, அது மெடிக்கல் ரிலேட்டடான ஏதாவது விஷயம் தான் வாங்கலாம். அதே மாதிரி விரைவான மாற்றத்திற்கு காரகன் சந்திரன் அப்படிங்கிறதுனால அடிக்கடி ஒரு தொழிலை மாற்றிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அடிக்கடி விரைவான டெய்லி மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில்களுக்கு இவர் காரகமாக இருக்கனால அந்த மாதிரி தொழில்களை இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதாவது என்ன சொல்கிறதுனா, ஏதாவது கம்பெனிகள் வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லையா, சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்கும், விரைவான மாற்றங்கள் செய்யக்கூடிய ஏதாவது தொழில்கள் அது தொடர்பான ஷேர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு மாற்றத்திற்கு உட்படக்கூடிய தொழில்களில் இருக்கிற ஷேர்ஸை இவர் வாங்கலாம். ஸோ இதெல்லாம் சந்திரனுடைய காரகங்கள். இந்த மாதிரி சந்திரன் முத்து முத்துக்கள் அப்படின்னு சொன்னால் அது ரிலேட்டடான ஏதாவது ஆபரணங்கள் செய்யக்கூடிய ஷேர்ஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அந்த காரகத்தின் தொடர்பான ஷேர்ஸ் எல்லாம் இவங்க வாங்கலாம். இப்போ நல்லா இருக்குது. ஆனால் இவங்க கவனிச்சுட்டே இருக்கணும். அடுத்த புத்தி மாறுச்சுன்னா அது தன்னோட கையில் எந்த பாவமுனைக்கு, இப்போ வந்து புதன் லக்ன பாவ ஆரம்ப முனைக்கு சப்ளாட், அதனால எந்த பொருளாதாரமும் இல்லை. இருந்தாலும் சனி நட்சத்திரமாக அது பயணிக்கிற சனி நாலு பத்து வச்சிருக்கனால இப்போதைக்கு நல்லா இருக்குது. பது பத்தொம்போது வருஷம் சனி தசையிலையும் நாலு பத்து வழியாக தான் போகும். இந்த நாலு பத்தை டோட்டலாக காலி பண்ணுறது மூணு ஒம்பது பாவம். அப்போ எப்பயாவது புத்தியில் மூணு ஒம்பது வரும்போது மட்டும்தான் இவரால் ஷேர்ஸை நல்லா வாங்க முடியாது, நல்லதாக யோசித்து வாங்கணும். மற்றபடி எல்லா புத்திகளையும், ஏன்னா தசாநாதன் நல்லா இருக்கிறதுனால ஓரளவுக்கு நாலு பத்து இயங்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு சம சப்தம பாவங்கிறதுனால அதனால் அந்த மாதிரி ஷேர்ஸை இவர் எப்போதும் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி share market தொடர்பான விஷயங்களை பல வீடியோஸில் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் இது கடைசி பிளானட், இது ஒன்பதாவது பிளானட் சந்திரன். ஸோ விரைவுக்கு காரகன்றதுனால இது விரைவாக போய் எல்லாருக்கிட்டையும் சேரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. கண்டிப்பாக தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.